அண்ணல் நபி மணியே, அண்ணல் நபி மணியே, இந்த அகிலம் புகழும் நபியே, அன்னை ஆமினாவின் கனியே, எங்கள் இதயம் வாழும் இறைவன் தூதரே. மறையும் போற்றும் திருமறையும் போற்றும் திருமறையும் போற்றும் நபிகள் நாதரே. அண்ணல் நபி மணியே, இந்த அகிலம் புகழும் நபியே, அன்னை ஆமினாவின் கனியே, எங்கள் இதயம் வாழும் இறைவன் தூதரே. மறையும் போற்றும் நபிகள் நாதரே. படைத்தான் இறைவன் உங்களை, அழைத்தீர் நபியே எங்களை. தீங்கு நீக்கும் தீனின் மார்க்கம் வாருங்கள் வாருங்கள் மாந்தரே வாருங்கள். மாண்பு அன்பு நிறைந்த வேதம் கூடுங்கள் கூடுங்கள் எல்லோரும் கூடுங்கள். இறைவன் மார்க்கம் வளரவே, மனித வாழ்வு மலரவே, மடைமை இருள் அகலவே, மார்க்க ஜோதி மிளிரவே. அரஃபாத் வெளியில் அன்று அல்லாஹு அக்பர் என்று வணங்கிட வாருங்கள் என்று உரைத்தீர். உங்கள் சேவைக்கில்லை ஈடு. அண்ணல் நபி மணியே, இந்த அகிலம் புகழும் நபியே, அன்னை ஆமினாவின் கனியே, எங்கள் இதயம் வாழும் இறைவன் தூதரே. மறையும் போற்றும் நபிகள் நாதரே. வறுமை பொறுமை கண்டு புகழை புவியில் தந்த இறைவன் புகழை உலகம் முழுதும் சொல்லிய நாதர், இறுதி தூதரே, மறையின் வழியில் வாழ்ந்து காட்டி மண்ணிலை மாந்தரே புண்ணிய மாந்தரே. கடமை ஐந்தை காட்டினீர், கருணை வாழ்வை நாட்டினீர், தௌஹீத் என்னும் தீபத்தை உலகம் எங்கும் ஏற்றினீர். மறுமை நாளையிலே சுவனச் சோலையிலே தினோர்கள் கூடிடவே உழைத்தீர். உங்கள் சேவைக்கில்லை ஈடு. அண்ணல் நபி மணியே, அண்ணல் நபி மணியே, இந்த அகிலம் புகழும் நபியே, அன்னை ஆமினாவின் கனியே, எங்கள் இதயம் வாழும் இறைவன் தூதரே. மறையும் போற்றும் அருள்மறையும் போற்றும் திருமறையும் போற்றும் நபிகள் நாதரே. திருமறையும் போற்றும் நபிகள் நாதரே. திருமறையும் போற்றும் நபிகள் நாதரே.